இன்று நடைபெற இருக்கும் செயற்குழு மற்றும் பொதுக்குழு சிறப்பாக நடைபெறவும், வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று மீண்டும் தமிழக முதலமைச்சராக அரியணையில் அமரவும் சிறப்பு வழிபாடு திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்டம் பல்லடம் நகரக் கழகம் சார்பில் பல்லடம் நகரக் கழகம் சார்பில் பானு எம் பழனிசாமி முன்னாள் கூட்டுறவு சங்கத் தலைவர் அவர்கள் தலைமையில் ஸ்ரீ முத்துக்குமாரசாமி திருக்கோவிலில் இன்று நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாதப்பூர் பல்லடம் நகரக் கழக நிர்வாகிகள் எம் லட்சுமணன், நகர துணை செயலாளர் வனஜா, நகர துணைச் செயலாளர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் ஜி தனசேகர் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ். அம்மாவின் நாமம், அம்மாவின் நாமம், அம்மாவின் நாமம். மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார், மாண்புமிகு எடப்பாடியார். அனைத்து இந்திய அண்ணா திமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுக.
வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார். கொங்கு மண்டல தளபதி எஸ்பிவி, கொங்கு மண்டல தளபதி எஸ்பிவி.
இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி எம்ஜிஆரின் புகழ். டாக்டர் எம்ஜிஆர் புகழ். டாக்டர் எம்ஜிஆர் புகழ். வருங்கால முதலமைச்சர் டாக்டர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், குடிமராமத்து பணியின் நாயகன் எடப்பாடியார், எங்கள் தங்கம் எடப்பாடியார், குள்ளநரிகளை வேரறுத்து வீழ்த்திய சேலத்து சிங்கம் எடப்பாடியார்.